தனுசு. தனுசு என்பது வில். அப்ப ராமருடைய இருக்கக்கூடிய கையில இருக்கக்கூடிய வில் ரொம்ப பவர், யாராலையும் அதை எடுக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி உங்களை யாராலையும் அசைக்க முடியாது. அப்போ காலபுருஷ தத்துவத்துக்கு உங்களுடைய ராசி 9ஆம் அதிபதி, 9னாவே ரொம்ப பலம். அப்போ இந்த ராசியில இருக்கக்கூடிய ஆண் மகன்கள், அடுத்தது அப்பாவா இருக்கக்கூடியவங்க எல்லாத்துக்குமே இந்த மாதம் நல்ல ஒரு பலனை கொடுக்கக்கூடியது. இந்த மாசத்துல நீங்க கண்டிப்பா தாராளமா வெளிநாட்டுக்கு போகக்கூடிய அமைப்பை நீங்க முயற்சி பண்ணுங்க. உங்க மகளுக்கோ மகனுக்கோ திருமணத்துக்கு ஏற்பாடு பண்ணுங்க. உங்களுடைய வீட்டுல 2 திருமணத்திற்காக யாராவது கண்டிப்பா காத்துட்டு இருப்பாங்க. ஒரு 10 பேர்ல 5 பேராவது லேட்டான திருமணம், எனக்கு லேட்டா இருக்கு, என் மகனுக்கு வந்து 35 ஆயிடுச்சு, 40 வயசு கூட சொல்லுவாங்க. அப்ப இந்த மாசத்துல முயற்சி பண்ணுங்க, இந்த வருடத்துக்குள்ள உங்களுக்கு நடந்துரும். அப்ப இந்த தனுசு அப்படிங்கிறது ஒரு அற்புதமான ஒரு பலன். ஏன்னா நான் சொல்லுவேன் தனுசுல பிறப்பது ரொம்ப அரிதுன்னு சொல்லுவேன். ஏன்னா அங்க குரு பகவான் தன்னுடைய ஆட்சி வீடா இருக்காரு, அது திரிகோணத்துல 9ஆம் அதிபதியா இருக்காரு. அப்ப பூர்வீக சொத்து இந்த மாசத்துல ஒரு பூர்வீக சொத்துல பாருங்க, இத்தனை நாள் வந்து எனக்கு பூர்வீக சொத்துக்கு வருது, யாரும் கையெழுத்து போடல, ஒரு முடிவுக்கே வரலன்னா கண்டிப்பா இந்த 10ஆம் தேதிக்கு மேல நீங்க இதுக்கு முயற்சி பண்ணுங்க. ஒரு பெண்ணால உங்களுக்கு அதுக்கு ஒரு முடிவு வந்துடும். அடுத்தது பூர்வீக சொத்து விற்கல அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா அந்த பூர்வீக சொத்துல இருக்கக்கூடிய மண் எடுத்து சகப்பு துணியால கட்டி உங்களுடைய இடத்துக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய கோயிலுக்கு நீங்க அதைய கோயில் மரத்துலயோ இல்ல கோயிலோ எங்கேயாவது கட்டி விட்டுட்டு வாங்க, அதுவும் உங்களுக்கு சக்சஸ் பண்ணி கொடுக்கும். அந்த இடத்துல நீங்க போய் நடுவுல நின்று ஒரு எலுமிச்சம்பழத்தை 4ஆ கட் பண்ணி 4 திக்குலையும் போட்டு வாங்க, அதுவும் உங்களுக்கு நிவர்த்தி ஆயிடும். குழந்தை இல்லாதவர்கள் கண்டிப்பா நல்ல விஷயமா சொல்லுவாங்க, நான் மாசமாயிட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாமே இந்த மாதமும் இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் நடக்கக்கூடிய அமைப்பும் நல்லா அற்புதமா இருக்கு. நீங்க எந்த தெய்வத்தை வழிபடணும் அப்படின்னா ஜீவ சமாதி உள்ள சித்தரை வழிபடணும். அப்ப குரு என்றால் தங்கம். நீங்க திருப்பதியில இருக்கக்கூடிய கொங்கண சித்தரை வழிபடும் போதும் அந்த கொங்கண சித்தர் அங்க வந்து சமாதி ஆயிருக்காரு. இங்க எங்கன்னா காங்கேயத்துல இருக்கக்கூடிய காங்கேய மலையில இருக்கக்கூடிய கொங்கண சித்தர் வந்து தியானம் பண்ணிருக்காரு. அப்ப சமாதியான திருமலை அப்படிங்கிற திருப்பதியில போய் நீங்க அந்த சித்தரை வழிபடும் போது நீங்க என்ன செல்வம் கண்டிப்பா ஆட்டோமேட்டிக்கா வந்து சேர்ந்துரும். ஏன்னா குரு என்பது பொன் பொருள். அப்ப இந்த பொன் பொருள் உங்களுடைய வீட்டுல நல்ல அம்சமா இருக்கும். இந்த கொங்கண சித்தரை நான் தொட்டதெல்லாம் பொன்னாகணும் அப்படின்னு சொல்லிதான் அந்த அவர் வந்து தியானமே இருந்தாரு. அதுல அவர் வெற்றியும் ஆயிட்டாரு. அப்ப அந்த சித்தரை நீங்க வழிபடும் போது நல்ல ஒரு விசேஷம் உங்களுக்கு உண்டு பண்ணும். அடுத்தது தினம்தோறும் நெய் இருக்கு இல்லைங்களா, என்னடா அப்படி சொல்றாங்கன்னு பார்க்காதீங்க. ஒரு அரை டீஸ்பூன் நெய் எடுத்து காலையில வெறும் வயிற்றுல உங்க நாக்குல நீங்க தடவிக்கோங்க. அப்ப இந்த நெய் வந்து உங்களோட உடம்புக்குள்ள போகும்போது இந்த உடம்புல இருக்கக்கூடிய அத்தனை செல்களும் நல்ல ஒரு வைப்ரேஷன்ல இருக்கும், நல்ல ஒரு பிரகாசமான ஒரு அமைப்பு உங்க முகத்துல இருக்கும். ஏன்னா இந்த ஒரு வருஷ காலமா உங்க முகத்துல தேஜஸ் கிடையாது. ஏன்னா எல்லாமே தடங்கலாயிட்டு இருக்கு, அதனால உங்களுடைய உடம்புல தேஜஸ்ங்கிறதே இல்லாம இருக்கு. அப்ப இப்ப இந்த 10ஆம் தேதிக்கு மேல உங்களுடைய 3ஆம் இடத்துல சூரிய பகவான், புதன் பகவான், சனி பகவான் கூட்டு சேர்க்கை ஒரு தாலி ஏறக்கூடிய அமைப்பு. உங்க வீட்டுல யாராவது திருமண தடை இருந்தா கண்டிப்பா தாலி ஏறக்கூடிய அமைப்பு இருக்கு. அவங்களுக்கு சீக்கிரமா ஒரு திருமணத்துக்கு உண்டான அமைப்பை உண்டு பண்ணி கொடுக்கும். நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா 7 கன்னி பெண்கள், வயதுக்கு வராத 7 கன்னி பெண்களை வீட்டுக்கு கூப்பிட்டு ஒரு சாதம் போட்டு அவங்களுக்கு வந்து 5 வகையான சாதம், கலர் சாதம் சொல்லுவாங்க, நம்ம கூட்டு சாதம், வளகாப்பு சாதம் இருக்கு இல்லைங்களா, அதை நீங்க அந்த குழந்தைகளுக்கு பரிமாறிட்டு இப்படி ஒரு 2 முறை செய்யுங்க போதும், உங்களுடைய நினைச்ச காரியம் நடந்துடும். உங்களுக்கு அடிக்கடி தலைவலிக்கும், ஒற்றை தலைவலி உண்டு பண்ணும், கழுத்து வலி உண்டு பண்ணும். ஏன் அப்படின்னா உங்களுக்கு மட்டும்தான் ஏர் லாக்குன்னு சொல்லுவாங்க. இது எங்க உண்டாகும் அப்படின்னா கழுத்துலையும் மடங்கி விரியக்கூடிய எல்லா இடத்துலையும் உண்டு பண்ணும். அப்ப சூரியனுடைய ஆதிக்கம் உங்களுக்கு ரொம்ப கம்மியா இருக்கும். அதனால காலையில 6 மணி சூரியன் உதிச்சதுக்கு அப்புறம் ஒரு சூரிய நமஸ்காரம் பண்ணிட்டு நீங்க நல்லா ஒரு 10 நிமிஷம் அந்த வெயில படும்படி இருந்தீங்கன்னா உங்களுக்கு தெய்வ கடாட்சம் உங்களோட வீடு தேடி வந்துடும். ஓகே, இந்த மாச ராசி பலன்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அற்புத பலன் இருக்கு.